கண்மணி அன்பு மேலே எந்த தப்பு இல்லைன்னு சொல்லிட்டு வீட்டில் உள்ளவங்களுக்கு முன்னாடி ப்ரூவ் பண்ண மாதிரி அவங்க கேட்டர் வெல்ஃபேர் அசோசியேஷனுக்கும் போகிறாங்க. அங்கே போயிட்டு அங்கே உள்ள மெம்பர்ஸ் கிட்ட அன்பு மேலே எந்த தப்புமே இல்லை, அன்றைக்கி அன்பை பார்த்து எல்லாம் தப்பாக நினச்சிங்களா, இப்போ பாருங்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு அன்பு மேலே எந்த தப்பு இல்லைன்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரிய வரும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோ காமிக்கிறாங்க. அதுவும் இல்லாமல் அந்த பிளட் சர்டிஃபிகேட் எல்லாத்தையும் காமிக்கிறாங்க. உடனேவும் அதெல்லாம் பார்த்துட்டு அன்போட அப்பா தான் இதெல்லாம் பண்ணதா, அன்பு சார் அன்றைக்கி இருந்த நிலைமையை பார்த்து நாங்கள் அவரை தப்பாக புரிஞ்சுக்கிட்டோம், சாரி மேடம் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே இருக்கட்டும் சார், இந்த வீடியோவை நீங்கள் எல்லாத்துக்கும் போட்டு காமிக்கணும், அப்போ தான் அன்பு மேலே எந்த தப்பும் இல்லைன்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே தெரிய வரும். அன்றைக்கி ஃபங்க்ஷன் வந்தவங்க எல்லாருமே வந்து அன்பு மேலே தான் தப்பு அப்படின்னு நினச்சிட்டு இருப்பாங்க. இந்த வீடியோ அவங்களுக்குலாம் போட்டு காமிச்சாதான் வந்து அன்பு மேலே எந்த தப்பும் இல்லைன்னு சொல்லிட்டு தெரிய வரும். அதுவும் இல்லாமல் ஒரு வீடியோ கிடைச்சா போதும், சோசியல் மீடியாவில் போட்டு ட்ரெண்ட் ஆக்குறதையும் ஒரு சில வேலையை வச்சுட்டு இருக்காங்க. ஆனால் அவங்களோட லைஃப் என்னாகும், அது எது உண்மை எதுன்னு தெரிஞ்சுக்காம அவங்க அந்த வேலையை பண்ணிடுறாங்க. அவங்க எவ்வளோ பாதிக்கப்படுவாங்கன்னு சொல்லிட்டு யாருமே யோசிச்சு பார்க்குறதே கிடையாது. இந்த வீடியோவும் எல்லாருக்கும் தெரிகிற மாதிரி பண்ணணும், அன்பு மேலே எந்த தப்பும் இல்லைன்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் தெரிய வரணும் அப்படின்னு சொல்லிட்டு கண்மணி சொல்லிட்டு கிளம்புறாங்க. உடனே சரிங்க மேடம்னு அவங்க சொல்லிடுறாங்க. இங்கே மெம்பர்ஸ்லாம் பேசிட்டு மறுபடியும் அன்பு கண்மணியை பார்க்கறதுக்காக வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்துட்டு அன்பு கிட்ட சாரி சார், அன்றைக்கி நடந்ததை பார்த்து நாங்கள் உங்களை தப்பாக புரிஞ்சுக்கிட்டோம் சார், எங்களை மன்னிச்சிடுங்க அப்படிங்கிறாங்க. இல்லை சார், அன்றைக்கி யாருனாலும் என்னை தப்பாக தான் நினச்சிருப்பாங்க, எங்கள் வீட்டில் உள்ளவங்களே எங்களை நம்பலை, நீங்கள் எப்படி சார் அப்படின்னு சொல்லிட்டு அன்பு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. மறுபடியும் ஒரு ஃபங்க்ஷன் வச்சு உங்களையும் கேட்டர் வெல்ஃபேர் அசோசியேஷனோட தலைவராக்கலாம்னு சொல்லிட்டு நாங்களாம் முடிவு பண்ணியிருக்கோம் சார் அப்படிங்கிறாங்க. ரொம்ப நன்றி சார், இது நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அன்பு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. பாட்டியும் சொல்கிறாங்க. உடனேவும் மெம்பர்ஸ் இருந்துட்டு இதுக்கெல்லாம் காரணம் உங்களோட ஒய்ஃப் தான் சார், உங்கள் ஒய்ஃப் இல்லைன்னா இப்போ நாங்கள் உங்களை தப்பாக தான் நினச்சிட்டு இருந்திருப்போம், இப்படி ஒரு ஒய்ஃப் கிடச்சிருக்கிறதுக்கு நீங்கள் தான் சார் கொடுத்து வச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மெம்பர்ஸ்லாம் சொல்கிறாங்க. உடனே அன்பு, அன்போட அம்மா எல்லாரும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இந்த சீரியல் எப்படி இருந்தால் நல்லா இருக்கும் நீங்கள் நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.